வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு வீட்டு ஸ்டைலில் பனீர் பட்டர் மசாலா எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 2லேருந்து 3 பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் முதல்ல பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி இலை, 2 பல்லு பூண்டு, முக்கால் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி தேவைப்படும். அது போக கடைசியாக வெட்டுறதுக்கு ஒரு 1/4 இன்ச் தேவைப்படும். ஸோ மொத்தமாக ஒரு 1 இன்ச் வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், பெரிய சைஸாக இருந்தால் அதில் பாதி போதும். தக்காளியுமே ரொம்ப சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 2.5 3 எடுத்துக்கோங்க. பன்னீர் வந்து ஒரு 100லேருந்து 150 கிராம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் சதுரமாக. அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/4 டீஸ்பூன் கசூரி மேத்தி பொடி, 1.5 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், உப்பு போடாத வெண்ணெய், அன்சால்டட் பட்டர், அரை டீஸ்பூன் தேன், தேன் இல்லைன்னா ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை, அதாவது சீனி யூஸ் பண்ணிக்கோங்க. 25 கிராம் முந்திரி பருப்பு, கிட்டத்தட்ட ஒரு 12-15 பருப்பு வரும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் க்ரீம், ஃப்ரெஷ் க்ரீமோ இல்லைன்னா ஹெவி க்ரீமோ ஏதாவது ஒன்று. முதல்ல ஒரு கப் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இதில் அந்த 2 மீடியம் சைஸ் தக்காளியை 8ஆக வெட்டி சேர்க்குறேன். கூடவே முந்திரி பருப்பையும் சேர்த்துட்டு இதை மூடி வச்சிருங்க. ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் அது நல்லா வேகணும். தக்காளி நல்லா சாஃப்டாகி குழஞ்சி இந்த மாதிரி வரணும். முந்திரி பருப்பும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இதை ஆற விட்டுருங்க. கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த முந்திரி பருப்பு, தக்காளி இது வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி தயாராக வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அது நல்லா சூடானதும் நம்ம வச்சுருந்த ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் இல்லைன்னா அரை பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது லேசாக பொன்னிறம் ஆன உடனே நம்ம வச்சுருந்த 2 பல்லு பூண்டு, நான் வச்சுருந்த 1 இன்ச் துண்டு இஞ்சியில் முக்கால் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை சேர்த்து ஒரு அரை நிமிஷம் பச்சை வாசனை போகிறதுக்கு வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் தெளிஞ்சு வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தக்காளி, முந்திரி பருப்பு விழுத இதில் சேர்த்துக்க போகிறேன். அதில் வேக வைக்கிற யூஸ் பண்ணுற தண்ணி போக நான் எக்ஸ்ட்ராவும் ஒரு அரை கப் தண்ணி, பச்சை தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏன்னா முந்திரி பருப்பு இருக்கிறதுனால டக்குன்னு இது வந்து கட்டி ஆயிடும். அதனால கூட தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த மசாலா பொடி, மிளகா பொடி, உப்பு, ஜீரகப்பொடி, கசூரி மேத்தி பொடி, கரம் மசாலா பொடி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா வந்து நல்லா கரைஞ்சு வரணும். அதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த 1.5 டேபிள் ஸ்பூன் வெண்ணெய், உப்பு போடாத வெண்ணெய், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் தேன், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் சர்க்கரை, அதாவது சீனி சேர்த்துக்கோங்க. அது லேசாக ஒரு இனிப்பு இருக்கணும், அதுக்காக தான். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொதிக்க விடுங்க. நல்லா அது திருப்பி கொதிக்க ஆரம்பிச்சதும் ஒரு மூடியை வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி விட்டுருங்க.
மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து நல்லா திக்காயிரும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா இறுக ஆரம்பிச்சிருச்சு. இதில் நம்ம வச்சுருந்த 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் க்ரீமை முதல்ல சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி சதுரமாக கட் பண்ணி வச்சுருந்த பன்னீர் துண்டுகளையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். இது வந்து இன்றைக்கி நல்லா நேச்சுரல் கலரில் இருக்குது. உங்களுக்கு அந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வேணும்னா ஒரு சிட்டிகை ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே நல்லா இருக்கும் கலர், நேச்சுரல் கலரில். இப்போ இந்த பன்னீர் சாஃப்ட் ஆகிறதுக்கு கூட ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு எடுத்தீங்கன்னா பனீர் பட்டர் மசாலா வீட்டு ஸ்டைலில் தயார். பார்த்தீங்கன்னா நல்லா இறுகி கரெக்ட் பதத்தில் வந்துருச்சு இது. அதனால தான் நான் முதல்ல தண்ணி சேர்த்தேன். முந்திரி பருப்பு இருக்கனால அது கொஞ்சம் இறுகும்னு. கடைசியாக கொத்தமல்லி இலையை வெட்டி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா இருந்ததுலேயே அதை இந்த மாதிரி நீளமாக வெட்டியிருக்கேன். இஞ்சி ஒரு கால் துண்டு மிச்சம் வச்சுருந்தேன், அதையும் நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். முதல்ல இந்த கொத்தமல்லி இலையை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கடைசியாக நம்ம நீள நீளமாக வச்சுருந்த இஞ்சி குச்சி துண்டுகளையும் பச்சை மிளகா துண்டுகளையும் மேலாப்பில் தூவி இறக்குனீங்கன்னா வீட்டு ஸ்டைல் பன்னீர் பட்டர் மசாலா தயார். இது வந்து சப்பாத்தி, பூரி, நான் எது கூட வச்சு சாப்பிட்னாலும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.